ஃப்ரெண்ட்ஸ், வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தா மொட்டை மாடியில் ஃபிஞ்சஸ் கூடு இந்த நிலைமைக்கு ஆகிருக்கு. எப்படி கீழே விழுந்துச்சுன்னு தெரியல. அதிகமாக காற்றும் அடிக்கலை. ஒரு ஜோடி ஃபிஞ்சஸ் கிடந்து ரெண்டையும் காணலை. அதுக்கு கூடுன்னா இருக்குது. சவறு எல்லாம் எடுத்து வச்சு கொஞ்ச நாள் ஆச்சு. பொரிச்சிருக்கா என்னன்னு தெரியல. முட்டை கிடக்கான்னு பார்த்தா தான் தெரியும். ஆஹா, ஒன்றும் இல்லை, காலி கூடாக தான் இருக்குது. உள்ள ஒரு குஞ்சு இருக்குது, அதுவும் செத்து போயிருக்கு. செத்து போச்சு அது. இல்லை, இருக்குது இருக்குது, உயிர் இருக்குது. சரி, எடுத்து பார்ப்போம். எல்லாம் போச்சு. அதான் எடுத்து பார்த்ததும் அது நல்லா வாய் வாயை பழக்குது. என்ன கொடுக்குறதுன்னு தெரியல இதுக்கு. சரி, முட்டை வச்சு கொடுத்து பார்ப்போம். சாப்பிட மாட்டேங்குது பாவம். ஆசை ஆசையாக வாங்கி விட்டோம். இந்த நிலைமைக்கு ஆயிடுச்சு. இனி இந்த குட்டியை எப்படி காப்பாற்ற போகிறோன்னு தெரியல. முட்டை நல்லா வேவிச்சு நசுக்கி குடிக்கும். அது எப்படி உயிரோட இருக்குமா என்ன ஆகுதுன்னு தெரியல.
எனக்கு ஒழுங்கா தெரியலை.
இதை காப்பாற்றுக்கிறதுக்கு வேறு ஏதும் வழி இருந்துச்சுன்னா ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள், என்ன பண்ணலாம்னு.
அதனால் ஒழுங்காக கொடுப்போம்.
எனக்கு தெரியல இதை என்ன பண்ணலாம்னு. கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிடுது. அது அதுக்கு அம்மா குடிக்க மாதிரி வருமானு தெரியல. பார்ப்போம், ட்ரை பண்ணி பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. சாகாமல் இருந்துச்சுன்னா சரி.